என்று இறைவாக்கினர் ஓசையா தன்னுடைய ஆகமத்திலே 11வது அதிகாரம் முதலாவது வசனத்திலே சொல்கின்றார். பெற்றதாயின் அன்பை விட இறை அன்பு அதிகமாக உள்ளது என்று சொல்லி இன்னும் ஒருபடி மேலே போய் ஏசையா தன்னுடைய 49வது ஆகமத்திலே 49வது அதிகாரத்திலே 15வது வசனத்தில் குறிப்பிடுகின்றார். இயேசுவின் இதயத்தை ஈட்டியால் படைவீரன் ஒருவன் குத்திய போதும் இரத்தம் சிந்தி அதே இரத்தத்தால் நம்மை மீட்டெடுத்து அன்பின் உச்சக்கட்டமாகும். அவருடைய இதயத்தை அன்பை காயப்படுத்தினாலும் மீண்டும் மாறாத அன்பால் நிறைக்கின்றார் இயேசு. தன்னை நேசித்தவருக்கும் தன் இதயத்தை காயப்படுத்தியவருக்கும் ஓரே அன்பை இறைவனால் கொடுக்க முடிந்தது என்பதை நண்பர்களையும் தன்னை எதிரியாக கருதியவர்களையும் இயேசுவால் ஒரே மாதிரியாக நேசிக்க முடிந்தது. ஆகவே இறை அன்பு எப்படிப்பட்டதற்கு என்று வாசிக்கப்பட்ட தம்பி பாலனால் வாசிக்கப்பட்ட அந்த யோபு மகானின் உபத்திரவம் நமக்கு ஒரு உதாரணமாகும். அந்த உபத்திரவத்திலே அவர் என்னென்ன துன்பங்களை, துயரங்களை, வேதனைகளை, சோதனைகளை அனுபவித்தார் என்பதை இந்த கிறிஸ்துவின் பாடுகளோடு நாம் சேர்த்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், உண்மையிலேயே இதை தாங்குவதற்கு இறைவனின் சக்தி ஒன்றுதான் நமக்கு தேவைப்படுமே தவிர இந்த மனித மானிட உலகத்திலே எதுவும் நமக்கு சக்தியையோ இந்த உபத்திரவங்களிலிருந்து விடுதலையோ அளிப்பது நமக்கு கிடையாது என்பதை இன்றைய அவருடைய வாசகம் நமக்கு உணர்த்தி இருந்தது. அன்பான உறவுகளே, திருஹிருதயத்தின் பெருவிழாவை கொண்டாடும் இந்த வேளையிலே அந்த இருதயத்தை அவருடைய கல்வாரி சிலுவையிலே அவர் பலியாகின பின்பு அவருடைய விழாவை ஒருவன் ஈட்டியால் குத்தி திறந்தான். அந்த விழாவிலே குத்தினது அவருடைய இதயத்திலே பட்டு அதிலிருந்து இரத்தமும் நீரும் வடிந்தன என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆகவே இந்த அவருடைய இதயத்தை குத்திய அந்த போர் வீரன் ஒரு சுகவீனமுற்றவனாக இருந்ததினாலே அந்த அவருடைய இதயத்தில் இருந்து வடிந்த அந்த இரத்தமும் நீரும் அவனுடைய நோய்களை குணமாக்கியது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அன்பான உறவுகளை, இதயம் இது வாழ்விற்கும் நட்பிற்கும் இடையே வந்து போகின்ற உயிரின் அலவரிசையாகும். கல் நெஞ்சத்தையும் கரையச் செய்கின்ற ஓர் அமில தசை. தனக்கும் ஓர் இதயம் உண்டு, அதிலும் ஒரு பிடிப்பு உண்டு என்பதை மோசேயின் வார்த்தையிலே காண்பித்து காட்டுகின்றார், எண்பித்து காட்டுகின்றார் கடவுள். நீங்கள் என் மக்கள், என் இதயம் உங்கள் அருகிலேயே இருக்கின்றது என்று சொல்லி அவர் உரிமை பாராட்டி இந்த மக்களை தன்னுடைய மக்கள் என்று சொல்லி தன்னுடைய வார்த்தையிலே அவருடைய சிலுவை மரணத்திலே உண்மையை காட்டுகின்றார் ஆண்டவராகிய கிறிஸ்து.
தெய்வீக அன்பு மனித மாண்பிலே கலந்திருக்கின்ற இந்த நேரத்திலே நாம் இறைவனையும் அவருடைய மதிப்பீடுகளையும் நமது உள்ளத்திலே தியானித்து நமது மாசற்ற வாழ்க்கையின் ஒரே வழி இறைவனின் இதயத்தோடு நம் இதயத்தை இணைப்பதாகும். அதுதான் நம் கிறிஸ்துவத்தின் மகிமை என்பதை உணர்ந்து செயல்பட இறைவன் நம்மை அழைக்கின்றார். ஆகவே இன்றைய நாளிலே அழைப்பு விடும் இறைவனுடைய அவருடைய வார்த்தையையும் நற்செய்தியையும் நற்சிந்தனையையும் நாங்கள் அரவணைத்து செல்லுகின்றோமா, அதற்கு செவி மடுக்கின்றோமா என்ற கேள்வியோடு இன்றைய நற்சிந்தனையும் விடைபெறுகின்றது. ஆகவே இந்த நற்சிந்தனையிலே இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே இறையாசி வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் யாவும் இனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கையே திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, அன்பு நேயர்களே, மீண்டுமாக இந்த நேரத்திலே இன்னொரு விடயத்தையும் சொல்லி செல்ல விரும்புகின்றேன். அதாவது எமது மண்ணிலே இந்த பொன் விழாவை கொண்டாடிய எமது அன்பு சகோதரி தங்கை செல்வி நித்யானந்தன் அவர்களுக்கும், அதனுடன் ஒரு பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட எமது அன்பு சகோதரி ஜியா நடேசன் அவர்களுக்கும், அங்கு கூடுமிருந்த அனைத்து மக்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்களையும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கியே, தாய்மொழியாம் தமிழ் மொழியை வாழ்வியலாக்குவோம். புலம்பெயர் தமிழ் சிறுவர்கள் எழுத்தாளர் மாதத்தில் மீண்டுமாக ஞாயிறு தினம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அண்ணா. இனிய சனி ஞாயிற்றுக்கிழமைகள் உங்களுக்கு சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். நீங்கள் சொல்ல இல்லை, நான் சொல்கிறேன்.
ஆமாம், உங்களுக்கும் சிரமம் வீக்கன் போகுத்தூர். ஆம், அல்லேலூயா.
<laughs> நீங்கள் மறந்துட்டீங்க, நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. நீங்கள் மொழிபெயர்த்து சொல்லிவிட்டீர்கள். ஆமாம், அந்த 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 பிரதாசியம் இல்ல très bon.
ஆமாம்.
<laughs> Okay.
நன்றி அண்ணா, நன்றி. இனிய பொழுதெல்லாமே வாழ்த்துக்கள். நன்றி. ரஜினி அல்போன்ஸ் அவர்கள் வாங்க, வணக்கம்.
வணக்கம் வாணியவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் 13ஆம் தேதி அந்தோனியார் திருவிழா. 1ஆம் தேதியே எல்லா ஆலயங்களிலும் ஆரம்பமாகிவிடும். 13 நாள், 12 நாள் நோவினையும் 13 நாள் திருநாளும் நடைபெறும். செபிப்போமாக. இஸ்பானியா ராஜ்யத்திற்கு நவரத்தினமே, தரித்திரருடைய விலைமதிக்கப்படாத மாணிக்கமே, நிர்மல பரிசுத்தத்தின் ஒப்பரிகையே, தேவரின் இத்தாலிய ராஜ்யத்தின் தீபமுமாய் பட்சத்தின் அடையாளங்களுடனே பதுவை பதியின் பிரகாசமான சூரியனைப் போல சத்தியங்களை போதிக்கிறவருமாயிருக்கின்றீர். முத்தி பேறு பெற்ற புனித அந்தோனியாரே, உமது கர்த்தாவான இயேசு கிறிஸ்துநாதனுடைய திருவாத்த தக்கங்களுக்கு நாங்கள் யோக்கியவங்களாய் இருக்கத்தக்கதாக எங்களை பிரார்த்தித்து கொண்டு நாங்கள் கேட்கின்ற மன்றாட்டுக்களை தெரிவிக்க அனுக்கிரகம் செய்தருளும். சர்வேஸ்வரா சுவாமி, தேவரிலே வெளியரங்கமாய் துதிக்கிற உம்முடைய திருச்சபையானது ஞான உதவிகளினாலே அலங்கரிக்க பெற்று எங்கள் ஆதாரமாய் இருக்கின்ற இயேசு கிறிஸ்துவின் நித்திய சந்தோஷங்களை அடைய அனுபவிக்க பெற்றதுமாய் இருக்க கடவுள். பதுவை பதியரான அச்சிஷ்ட அந்தோணியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கோடியற்புதரங்கள் காவலரே, கொண்டாடுவோம் கொண்டாடுவோம். அந்தோணி எனும் நாமம் அடியோர்க்கு தஞ்சம், அந்தோணி எனும் நாமம் அடியோர்க்கு தஞ்சம், வந்தாலும் பறந்தாலும் வந்த வாசவினை வென்று மாயுமே. கொண்டாடுவோம் கொண்டாடுவோம் கோடியற்புதரங்கள் காவலரே, கொண்டாடுவோம் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.
மிக மிக நன்றி, வணக்கம். தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான சிந்தனை நேரம். லோஜினி சிந்தனை எதுமா? முகநூலோடு நான் போராடி கொண்டிருக்கிறேன். பார்க்கிறேன் வருதில்லை.
ஆமா. இல்ல வாணியக்கா, இனிய காலை வணக்கம்.
வணக்கம்.
நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன் வாணியக்கா.
என்ன நடந்தது? எவ்வளோ நேரத்தில் இருந்து பார்த்த நீங்கள் பொன்மாலை பொழுது?
நான் நினைக்கிறேன் ஒரு 6 மணிக்கு போட்டிருப்பேன் எங்கட நேரம்.
உங்களுடைய 6. ஓகே.
ம். அப்ப போட்டு அதுக்கு முதலே போட்டுட்டார் மாமா.
ஓ, நான் நினைக்கிறேன் எங்கட நேரம் 4:45 5 மணி நினைக்கிறேன்.
ஓ, 5 மணி அப்படி தான் நினைக்கிறேன்.
போடைக்க
என்னடா கொஞ்ச நேரம் முதல் ஒரு மணி முக்கால் மணி நேரத்துக்கு மேல வருமா நினைக்கிறேன் நான் போடேக்கு.
போடைக்க சத்தமெல்லாம் வந்ததா?
ஓ. அப்பப்ப வந்தது வாணிக. ஆனா தியானடேசன் அண்டியும் செல்வி அண்டியும் கதைக்கிறது அப்பப்ப வந்து போச்சுது. மற்ற சின்ன வேண்ட வீடியோ கிளியர், நல்ல வீடியோ நல்ல கிளியரா இருந்தது. ஆனால் சவுண்டு வரையில அங்க சரியான காத்தம். நான் கதைச்சேன். நான் என்னுடைய ஃப்ரெண்ட் அங்க போயிருந்த சந்திச்சவா ஜெனி.
ஓ ஆ
ஓ ஓ போய் சந்திச்சவா. அப்ப கதைச்சேன் நான் ரெண்டு பேரும் கதைச்சேன். நான் ஒரு நிமிஷம் கதைச்சேன்.
ஆ செல்வியா கடைமா?
யா. செல்விய கவடை அப்பதான்
ஆனால் நீங்களா சவுண்ட் ஏன்னா nadamohan அவர்கள் ஃபோன் பண்ணி எடுக்கல, மெசேஜ் போட்டும் பார்க்கல, தெரியல.
ஓ அப்ப நான் சொன்னேன், நான் வாணியக்கா உங்களை தியானேசன் ஆண்டி பேகும் கொள்ளிட்டு கீழே இறங்கி வாரான்னு சொன்னவா, நீங்க உங்களுக்கு விளங்கையில போல. அது கன தூரத்துல வச்சிருந்தவையா?
அதுதான் அது nadamohan அவர் சொன்னது, தூரத்தில் வச்சிருக்கிறார்கள்ன்ட்டு.
அதான் அது. அதுதான் அதான் நான் இவாக்கு சொல்லி சொல்லுவோமாண்டா, இவ அவன் சின்ன வேரோட போனது, அவன் அளவழிக்கிட்டான் ஆக்களுக்கு இல்ல. அப்ப இவ வெளியில வச்சோண்டு எட்டி தான் பாத்து பாத்து நின்றவா என் ஃப்ரெண்ட்.
இல்லை கொஞ்சம் தகவல் யாராவது மூலம் கொடுத்துருந்தாலும் என்னடா எதுவுமே கேட்க இல்லை.
அதான் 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 அவள் ஓ கொஞ்சம் இதோட இப்ப ஆக்களுக்குள்ள போகவும் மாட்டாவ தெரியும், சில பேர் தெரியும் தானே உள்ளுக்குள்ள போறது இதுக்கே பெரிய இதுபட்டு, ஆனா போகணும்னு போயிட்டாள்.
ஆ
அப்ப போனது அப்ப அதுக்குள்ள முன்னுக்கு போய் சொல்லுவோம்னு பார்த்தது, அவனும் அழுது கொண்டு நின்றான் அதுக்குள்ள.
ஆ ஆ
அப்ப கதைக்க முடியல அவனோட அவன்.
ஏனண்டா ஜெயாண்டிர நிகழ்ச்சியும் செய்திருக்கிறார் ஃபுல்லாக. அப்போ இருந்து பார்த்தேன்னா நான் என்ன கேட்டார் என்ன பிள்ளைகள் சொன்னார்னு தெரியல.
ம் ம் ம்.
கிஃப்ட் எல்லாம் கொடுத்து கௌரவம் செய்தார்கள். ஆனால் நான்
ஓ அது போட்டி நிகழ்ச்சிகளும் செய்திருக்கிறேன் நான் நினைக்கிறேன். கேள்வி கேட்டு அதுலயே விட செய்திருக்கிறேன் பெரியாக்கள்.
ஆமாம் ஆமாம், அவர் நிகழ்ச்சி அருள் கலைஞர் செய்திருப்பார்.
ம் ம். ஓமம் அதானே நிகழ்ச்சியா வந்து அது மேல கூப்பிட்டு அதுல மேடையில செய்தவ.
ஆ ஆ
அப்பப்பதான் விளங்கினது கேள்விகள் பெருசா விளங்கி இல்ல.
ம்
சரியான காத்தா அங்க இன்றைக்கு சரியான காத்தா.
காத்துக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இல்ல இல்ல காத்து வந்து அந்த சவுண்டுக்கும் கேட்காதுதானே காத்துகள்.
கொஞ்சம் மாடி இருக்க மாட்டோம். இல்லை இல்லை, ஆனால் அப்புறம் செல்வியாக்கா எல்லாம் முடிய மகனோட வச்சது படியாக கிளியராக இருந்தது. இல்லை இல்லை, அது
அது கிட்ட வந்து கிடைக்கவே இருக்குது. அதுதான் அதான் அதான் அதான்
வீடியோ எடுத்தவன் நான் இவர் nadamohan சொன்னது, இவர் தூரத்தில் நிற்கிறாருன்னு சொல்லி.
தூரத்துல தான் சொன்னவா ஏன் நடேசன் கொஞ்சம் தூர பார்த்தா ஏனண்டா கிட்ட கொண்டு வர நான் நினைக்கிறேன் மேடை முழுக்க தெரியாதண்டு போட்டு ஆக்கடை கொஞ்சமா தெரியுமெண்டக்கா தூர வச்சிருக்கணும் போல.
தெரியல, ஏதோ ஒன்று நடந்துட்டு நான்.
ம்.
இல்ல இல்ல, இடக்கிடவானை தனி மேடை தான் காட்டி கொண்டிருந்த மேடையில நடந்ததுகளே அந்த என்ன காவடி ஆட்டம் மற்ற சின்ன பிள்ளைய பாடுபட்டது.
அது அதைத்தான் காட்டினவ. ஓ மேடை நிகழ்ச்சியில தானே காட்டினவ புள்ள.
ஓ, ஆனா இதேக்க ஆக்களையும் காட்டினவ சுத்தவர் வார்த்தையையும் போட்டவ.
ஆக்களையும் காட்டினவ சுழட்டியோ. ஆமா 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 ஆமா.
ஓ, நானும் 5:45ல இருந்து கிட்டத்தட்ட பார்த்து கொண்டிருந்தேன்.
ம் ம்
கடைசியா ஜெயாக்காக்கு அந்த விலங்கையில ஒன்றும் ஜெயாக்கா ஒற்றை வச்சு கொண்டு சுத்தவர் ஆக்கள் நின்று கேள்வி பதில் சொல்லி அங்காலும் இஞ்சாலும் போறது ஆள் அதுகள் இதுகள் தான் தெரிஞ்சது.
ஆனால் அந்த ஸ்டேஜில் ஏன் அவ்வளோ பேர் நின்றார்கள்ன்றது தான் அடுத்த கேள்வி.
அது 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 நான் நினைக்கிறேன் கிட்ட நின்றுதான்
இல்ல வாணிக்கா கேள்வி கேட்டிருக்கிறேன்.
பதில் சொல்லி இருக்கிறேன். கிட்ட நின்று பதில் சொல்லி இருக்கிறேன்.
அதுல பங்கு பெற்றவ அதுல ஏறி மேடையில நின்றுக்கணும் வாணிகா.
அப்படியா? ம் சரியல்ல.
ம் ம். அப்படித்தான்.
கேட்க பக்கத்துல நின்றுதான் பதில் சொல்லி
ஏனென்றா ஒரு நேரம் ஒற்றையும் ஒற்றை வச்சிருந்தவ வாணிகா நான் அவதானிச்சேன்.
இல்லை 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 இல்லை, அவர் கேட்டவர் அது சரி, அது ஓகே.
ஓமோ
செல்வி அக்காட பக்கம் அந்த கல்யாண வீட்டில் நிற்பேன் தானே எப்போ சுற்றி வர,
ஓமோ ஓமோ ஓமோ.
அப்படித்தான் நின்றதோ.
அது போல நின்றார்கள் ஏன்னு தெரியலையே. நான் அதில் வச்சு கேட்டார். இப்போ கேட்கல, இங்கேருந்து சொல்லிக்கலாம் சரி. அதில் வச்சு குரூப்பாக வச்சு செய்தார் தெரியல.
ஓ இல்ல பெரியாக்கள் அது பங்கு பெற்றவைய மேல கூப்பிட்டு பங்கு பெற்றாங்க.
ஓ, அங்காலும் இஞ்சாலும்
ஏன்னா ஒரு மைக் தான் மணிங்க வச்சிருக்கிறோம்.
ஆஹா, அப்ப அதுவும் சிக்கலா இருந்திருக்கு.
அப்ப வந்து இப்ப ஆக்கள் விட சொல்றேன்டாலும் தெரியாத, அப்ப அதுக்குள்ளேயே பரிமாறி அப்படியே சொன்ன. அதனால அந்த பங்கு பெற்றவைய மேடையில கூப்பிட்டு வச்சிருந்தோம்.
ஏதோ நடந்திருக்குது.
அதுல சீலியோட நின்றவ புது ஆக்களை நின்றவ பஞ்சாபியோட நின்று பதில் சொன்னாங்க.
ஆனா
அப்போதாக்களோ நான் நினைக்கிறேன் பெற்றோர்கள் யாராவது பங்கு பெற்றி இருப்பினோம் வந்தவையில.
அவங்க பெற்றோர்களும் பிள்ளைகளும் அவர் அந்த பாடசாலை அவர் வீட்டுக்கு முன்னாடி இருக்கும் பாடசாலையெல்லாம் நடந்தது.
ஓம் ஓம் பாடசாலை. ஓம் ஓம் ம்.
நேசரி
அதை பிள்ளைகளுக்காகவே கிஃப்டுகள் வாங்கி செய்தவர்.
ஓம் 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 ம் ம்.
மற்ற அந்த மஞ்சள் பாவாடையோட எல்லாம் வடிவா செய்ததுகள். ஆனா சத்தம் மாத்திரம்.
சின்ன பிள்ளை நல்ல அழகா செய்த நிகழ்ச்சியை. ஆனா அந்த சவுண்ட் தான் பிரச்சனை.
இல்லை, சில வேளை இப்போ அவங்க எடுத்தான் இருப்பார்கள் வீடியோ.
ம்.
ஓ ஓ.
அப்போ அதை அனுப்ப சொல்லி நாங்கள் போடணும். வேறண்டா இது சரி வராது.
ம் ம்.
இங்கே செய்தது இனி அங்கே கிளியராக இருந்தது தெரியல.
ஏனெண்டா தெளிவில்லை.
ம், சரி பார்ப்போம்.
ம்.
செல்வியும் அந்த நீல பாயிலோ ஏதோத்தையோடையோ கொண்டு அதுல திரிஞ்சவ அவ அந்த ஆக்களையும் வடிவா மேடையில கிளியரா தெரியும்.
தெரியல, ஒரு கெஸிங்கெல்லாம் பார்த்தது.
ஓ, பிள்ளையோட.
ம்.
அப்பப்ப தெரிஞ்ச சில நேரம் தெரிஞ்சது வீடியோக்கள். ஆனா சில சின்ன பிள்ளைகள் செய்ய அந்த காவடி நிகழ்ச்சியில ஆக்கள் முகம் வந்து வடிவா தெரியாத நான் அந்த என்ன செய்யணும்ன்றது.
இல்லை இல்லை, அவர் என்ன செய்திருக்கலாமண்டா, அவர் இந்த
ஓ, அது தெரியுமோ.
ம்.
தொங்கல் வரைக்கும் நிற்காம நடுவில் வீடியோக்காரர் நின்று எடுப்பார்கள் தானே மேடைய, அப்படி கொஞ்சம் கிட்ட நின்று செய்திருக்கலாமோ தெரியல.
ஓம் ஓம் ஓம். ஓ ஓ. அதான் அதான் அதான். அப்படி செய்திருந்தால் தெளிவா இருந்திருக்கும்.
ம்,
கொஞ்சம் சவுண்டும் கேட்டிருக்கும்.
கேட்டிருக்கோம்.
சவுண்ட் பாக்ஸும் இருந்தது பக்கத்துல, ரெண்டு கிடந்தது முன்னால.
தெரியல, ஏதோ ஒன்று நடந்து போச்சு. சரி பார்ப்போம். இருந்தாலும் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம்.
இருந்தாலும்
நன்றி நன்றி
இவ்வளவு
சிறப்பா நடந்தது.
வாணி.
அதான் அவ்வளவுத்துக்கு வாழ்த்துக்கள்.
முன்னெடுத்து செய்தவருக்கு நன்றியும் வாழ்த்துக்களும். ம், இப்படி
ம். நன்றி.
நன்றி நன்றி.
இப்படி தங்குதரங்கள் வரும். சரி, எனக்கு ஒரு நிமிஷம் தாங்க, நான் திரும்ப ரீஸ்டார்ட் பண்ணி.